hanuman வளர்ந்து வரும்போது அறிவை பெறும் ஆசையில் சூரியதேவனிடம் சென்றான். அவன் கைகளை கூப்பி பணிவுடன் கூறினான், ஓம் பிரபு சூரியதேவா, நீங்கள் அனைத்து ஞானத்தின் மூலமாக இருக்கிறீர்கள். தயவு செய்து என்னை உங்கள் சீடராக ஏற்றுக்கொண்டு வேதங்களையும் சாஸ்திரங்களையும் போதியுங்கள். சூரியன் சிறிது தயங்கியபடி பதிலளித்தான், நான் எப்போதும் ஆகாயத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். என் போதனையை எவ்வாறு தொடர முடியும்? ஆனால் hanuman உறுதியுடன் தனது உருவத்தை பெரிதாக்கி பின்னோக்கி பறந்து சூரியனிடமிருந்து பார்வையை விலக்காமல் ஒரே வேகத்தில் பயணித்தான். அவனது அர்ப்பணிப்பை கண்ட சூரியன் சம்மதித்து அவனுக்கு போதிக்க தொடங்கினான். காலப்போக்கில் hanuman அனைத்து சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்று மிக பெரும் சக்தி வாய்ந்தவனாக மாறினான். இதை பார்த்த சூரியனுக்கு சிறிது பொறாமை ஏற்பட்டது. hanuman என்னை விட அதிக அறிவாளியாகி விடுவானோ? ஹனுமானின் பணிவை சோதிக்க சூரியன் கூறினான், உன் பயிற்சி முடிந்துவிட்டது. ஆனால் எனக்கு குரு தட்சிணை தேவை. நீ என் மகன் சுக்ரீவனை சேவித்து அவனை எப்போதும் பாதுகாக்க வேண்டும். எதிர்பாராமல் hanuman தலைவணங்கி, நான் இதை ஏற்கிறேன் குருதேவா என்று சொன்னான். பின்னாளில் அவன் சுக்ரீவனின் நம்பிக்கைக்குரிய வீரராக இருந்து அவனுக்காக போராடி மீண்டும் அரசை கைப்பற்ற உதவினான். மேலும் இராமனின் ராவணனுடன் நடந்த போரில் முக்கிய பாத்திரம் வகித்தான். ஹனுமானின் பணிவையும் பக்தியையும் கண்ட சூரியன் தனது தவறை உணர்ந்து அவனை ஆசீர்வதித்து கூறினான், நான் பெற்ற சிறந்த சீடன் நீயே. இந்த கதை பொறாமை ஏன் தேவையில்லை என்பதையும் உண்மையான மகத்துவம் பணிவிலும் சேவையிலும் உள்ளது என்பதை இது போன்ற புராண கதைகள் நமக்கு உணர்த்துகிறது.